மகாபெரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டே உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்துக்காக அதை பற்றி மகிமைகளை சொல்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனல் மூலமாக பல்வேறு மகான்களை பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஸ்ரீ ராமானுஜரோட வைபவத்தில் பார்க்க நேர்ந்தது. ராமானுஜரை பற்றி எல்லாருக்குமே நன்னா தெரியும். வைணவர்கள்னு மட்டும் இல்லாமல் சாதி மத மே பேதம் இல்லாமல் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணவர். இந்த நமோ ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு தடவை திருக்கோஷ்டியூருக்கு நடந்து போயும் கடைசியில் கிடச்சப்போ அந்த நாமாவை எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு அந்த மாடியிலேருந்து எல்லாருக்கும் அந்த நாமத்தை சொல்லி கரையேறணுங்கிறதுக்காக முனைஞ்சவர். அவரை பற்றி எத்தனையோ சொல்லிகிட்டே போகலாம். அது அவரோட வாழ்நாளில் நடந்த ஒரு மகிமை, அரங்கனோட மகிமையை பார்க்க போகிறோம். ஸ்ரீரங்கத்தில் வைணவ கோயில்கள்லேயே பிரசாதம்ங்கிறது ரொம்ப ஒசத்தியான விஷயம். அதில் பிரசாதம் நைவேத்தியம் ஆனதும் அதை எல்லாருக்கும் பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுவாள். அந்த மாதிரி விநியோகம் பண்ணும்போது ஒரு ஏழை பிராமணர் தினம் வந்து நின்றுடுவர். முதல்ல கொடுக்க சொல்லி நச்சரித்து வாங்கிட்டு போய் அந்த மாதிரிலாம் பண்ணவும் ஒரு நாள் ரெண்டு நாள்னால் சரி, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்போது அந்த சிப்பந்திகளுக்குள்ளார கோபம் வருது. நீ என்ன தினம் வந்து நிற்கிற, உனக்கே நிறையா கொடுக்கணுங்கிற, வாங்கிட்டு போறியேன்னு ஒரு தள்ளு முள்ளு ஏற்படுறது. அந்த மாதிரி ஏற்படும்போது ஒரு தடவை ஒரு ஒரு பெரிய ஒரு தொந்தரவாக அவள் நினைக்க ஆரம்பித்தான். அப்போது கோவில் நிர்வாகம் அதெல்லாம் எப்படி எப்படி பண்ணணும், திருநாட்கள் எப்படி கொண்டாடணும், திருவிழாக்கள் எப்படி பண்ணணும், எல்லாமே அவர் வந்து அவரோட மேனேஜ்மெண்ட்டில் அந்த இது எல்லாமே கோவில் ஸ்ரீரங்கம் கோவிலில் அவர் தான் எல்லாம் பண்ணிட்டுருக்கார் ramanujar. அப்போ அவர் வந்து வரும்போது அவருக்கு இந்த என்னங்க சத்தம் கேட்கறது, ஒரு தள்ளுமுள்ளு நடக்கிறதேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாரு. பார்த்தா எல்லாரும் இந்த பிராமணரை ஏசுறா, இந்த மாதிரி தினம் வந்து எனக்கு இதை கொடு கொடுன்னு சொன்னாக்க எல்லாருக்கும் கொடுக்க வேண்டாமாங்கிற மாதிரி ஒரு பேசுகிறா. அப்போ அந்த பிராமணர் தனியாக கூப்பிட்டு என்ன விஷயம்னு கேட்குறாரு. என் மீறி எனக்கிட்ட ஒன்றுமே கிடையாது எனக்கு, ஆனால் அவருக்கு காசு பணம் இல்லை, வித்வத் இல்லை, பிழைக்க தெரியல, ஒன்றுமே இல்லை. ஆனால் பதினாறு குழந்தைகள், குசேலர் மாதிரி அவருக்கு எக்கச்சக்க குழந்தைகள், அவள் வயத்தை ரொப்பியாகணும், நான் வேறு வழி கிடையாது, இந்த பிரசாதத்தை தான் நம்பின்னு இருக்கேங்கிறார். அப்போ ramanujar ரொம்ப வாத்சல்யத்தோடு அவரை கேட்குறார், ஏதாவது வந்து நீ கோவிலில் வந்து வாங்கிக்கிறேன்னா அங்கே ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணிவிட்டு ஒரு தொ தொண்டு பண்ணிவிட்டு நீ வாங்கிட்டேன்னா ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டா உன்னை, நீ அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொண்டு செய்யணும், நீனு உனக்கு வேதம் தெரியுமா, இது தெரியுமா, அது தெரியுமான்னு ஒன்று ஒன்றா கேட்குறார். எது கேட்டாலும் சொல்ல எனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால தான் நான் அந்த மாதிரி இதுக்காக வரேன்.
அப்படின்னு சொன்னோம். சரி, விஷ்ணு சஹஸ்ரநாமாவை தெரியுமா? தெரியும், அதுலேயும் ரெண்டு வரி தான் தெரியும். என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிறார். ஐயா என்ன போய் சொல்ல சொல்கிறேலே, எனக்கு அது சொல்லவே நான் கூசுறது அந்த ரெண்டு வரிக்கு மேலே தெரியாது அப்படிங்கிறார். அதில் பகவான் நாமா தானே முழுக்கன்னு. இல்லை நீ சொல்லு. அப்போ அவர் சொல்ல, விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபு பூதகிருத் பூத பிருத்பாவோ பூதாத்மா பூத பாவனக. அந்த பூ அந்த அந்த ஒன்றரை வரியிலேயே அவருக்கு முடிச்சுட்டார். எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றுமே தெரியலன்ட்டு அவர் காலில் விழுந்து கதறார். எனக்கு என் குடும்பத்தை பராமரிக்கணும், எனக்கு ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியலன்னு. அப்போ உடனே ramanujar சொல்கிறார், சரி நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், நீ எங்கே உட்காந்துருக்கியோ அங்கேயே பூதபிருதே நமகன்னு சொல்லின்று, ஓம் பூதபிருதே நமகன்னு சொல்லின்று, அரங்கம் உனக்கு படியளப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறார். சில பேருக்குலாம் சத்திய வாக்கு மாதிரி இந்த ஒரு வார்த்தை ஒன்று, அதுக்கு ஒரு நாள் கிடைக்கணும் ஆளுக்குன்னு. சரி இது இது அவரே சொல்லிவிட்டு நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் அந்த ஏழை பிராமணர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். அன்னையிலேருந்து அவர் அங்கே பிரசாதம் வாங்கிக்கவே வரல. ஆனால் விடாமல் அந்த நாமாவை சொல்லின்னு இருக்கார். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம உணரலாம் அதை எப்படி அவர் அதை பண்ணியிருப்பார்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நாள் ஆச்சு, அவர் வரவே இல்லை, இவாளுக்கெல்லாமும் தெரியல. அப்போது வந்து திடீர்னு ஆனால் என்னன்னா அந்த பிரசாதத்தில் ஒரு பங்கு காணா போயிட்டே இருக்குது. நேவேத்தியம் பண்ணி எடுத்துன்னு வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வருது, ஆனால் காணா போயின்னு இருக்கு. இவா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, யார் எடுக்கிறான்னு தெரியல. எல்லாரும் அங்கே இருக்கிற சிப்பந்திகள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், பண்ணின்னு இருக்கோம், இது காணா போகிறதுக்கு வேலையே இல்லையேன்னு சொல்லிட்டு இவா வந்து இந்த ரிப்போர்ட் வந்து ராமானுஜர்கிட்ட போகிறது. அப்புறம் வந்து எங்கே காணா போகிறதுங்கிறேன் அப்படின்னு, ஆமான்னு. சரி எண்ணிலேருந்து காணா போகிறது, எத்தனை நாளாக காணா போகிறது, திருட்டு நடக்கிறதுன்னு. கரெக்டாக நீங்கள் இந்த ஏழை பிராமணனை நீங்கள் சொல்லி அனுப்பிச்சாலோ இல்லையா, அன்னிலேருந்து அவர் வர்றதில்லை, அன்னிலேருந்து மறுநாள்லேருந்து காணா போகிறது அப்படிங்கிறாவா. சரி அந்த பிராமணரை தேடுங்கோங்கிறார் இவர். எல்லோரும் தேடி கீடி பார்த்தா முதல்ல கிடைக்கல. அப்புறம் அது பண்ணதும் அவர் அந்த ஊரை விட்டே போய் ஒதுக்குப்புறமா ஒரு மரத்தடியில் உட்காந்து குடும்பத்தோடு அங்கே போய் குடிசை போட்டுன்னு உட்காந்துட்டார். ramanujar தானே தேடிண்டு போகிறார். ramanujar அவரை தேடிண்டு போகிறார். தேடிண்டு போனதும் அந்த பிராமணர் இவரை கூப்பிட்டு நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி, நீங்கள் கொடுத்து விடுற மாதிரி அந்த பையனே வந்து அவ்வளோ அணுகு இதோடு வந்து எனக்கு வாஞ்சையோடு கொண்டு வந்து எனக்கு தினம் பிரசாதம் கொடுத்துட்டு போயிடுறான். நீங்கள் சொன்னேன் இல்லையா, பகவான் படியளப்பா இந்த நாமாவை சொல்லிகிட்டே இருன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு அவ்வளோ பலன் அந்த சின்ன பையன் கொண்டு வந்து எனக்கு தினமும் கொடுக்குறான்.
ராமானுஜருக்கு பொறி தட்டி எடுத்து அவன் என்ன பேர் சொன்னான்னு, அழகிய மணவாளன் சொ ராமானுஜதாசன் அழகிய மணவாளன் சொன்னான். எப்படி ராமானுஜருக்கு தாசன் யார்? அழகிய மணவாளன் அப்படின்னா சொல்லுவார் இல்லையா, அடியார்தம் பெருமை சொல்லி மாளாது. இறைவனை பொறுத்த வரைக்கும் அடியாருக்கு நீ தொண்டு செஞ்சேன்னா உன்னை அவன் எங்கேயோ கொண்டு போய் வச்சுருவான் அப்படிங்கிற பதை தான். அது சைவத்துலேயும் உண்டு, vainavam த்துலேயும் உண்டு. ராமானுஜருக்கு சொல்லிடல அந்த நாமாவுக்கு அப்போ தான் ramanujar சொன்னாராம், அந்த பூத பூதப்பிரதே நமக அப்படின்னா சகல உயிர்களையும் காப்பவன் நீன்னு அர்த்தம். காப்பாதுங்கிறது என்ன, அந்த உடம்பு உயிர் வாழணும்னா அந்த ஜீவனுக்கு இவ்வளோ ஆகாரம் வேணும், சாப்பாடு வேணும். அதை யார் கொடுக்குறா? அவனையே சொல்லி பூதபிரதே நமகன்னு அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தாக்க, அந்த நாமாவை சொல்லிகிட்டே இருந்தாக்க அவன் உனக்கு படி அளந்துடுறான். அவர் அந்த அந்த அர்த்தத்தை அப்போ தான் அங்கே சொல்கிறார். யார்? ramanujar அவர்கிட்ட சொல்கிறார். அந்த வார்த்தைக்கு அந்த நாமாவுக்கு அர்த்தம் பக படிய எல்லாருக்கும் படி அளக்கிறவன் நீ தான் அப்படின்னு, காப்பாற்றுறவன் நீ தான்னு. அதில் அப்படியே அவர் கண்ணீர் மல்க அந்த யோசிச்சு பாருங்களேன், நம்மளெல்லாம் சாதாரணமாக நம்ம நினைக்கிற விஷயமா அது? நம்ம இன்றைக்கி நீ உதறிட்டு நீ இப்படி போய் உட்காந்து நீ செய்யி இதையே சொல்லின்னு இருந்தா கூட நம்ம சொல்லுவோமா? முடியாது. ஐயோ அடுத்தது அதை பண்ணணும், இதுக்கு பத்தலை, அந்த பேங்க் அக்கௌண்ட் இதுவாகலை. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இன்னும் இன்னும் எப்படி ஏர்ன் பண்ணலாம், எப்படி சேவ் பண்ணலாம், இன்னும் எப்படி அலையலான்னு தான் பார்ப்போம். உண்டா இல்லையா? அந்த டோட்டல் சரணாகதி, நம்பிக்கை, பக்தி, ஸ்ரத்தை. அவர் சொன்னாருங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் அதை ஃபாலோ பண்ண நிஜம் போலேயே பகவான் படியளந்தான். பகவான் அந்த அவ குடும்பத்தையே காப்பாற்றினாங்கிறது அந்த அருளாளர்களால் தான் அதை வந்து ரியலைஸ் பண்ண முடியும். நம்ம டக்குன்னு சொன்னால் நம்ம ஒத்துக்க மாட்டோம். அவனுக்கு ஒன்றும் தெரியாத பாமரன், இவர் எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் ஆனால் கடவுளை அடைகின்ற வழியை காண்பிக்கக்கூடிய, அதனால தான் அவர் நல்ல குரு. அவர் அதை அந்த சரியான பாத்திரத்துக்கு சொல்லவும் அதை உபதேசமாகவே எடுத்துட்டு அந்த ஒரே நாமாவை சொல்லி அவனோட பசிப்பிணி தீர்ந்ததுங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த பகவன் நாமாவுக்கு அவ்வளவு விசேஷமான சிறப்பு உண்டுங்கிறது இதில் தெரிகிறது. மகாபெரிவாளே சரணம்.